ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, fourth standard Tamil புக்கில் இருக்கக்கூடிய workbook answers தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் செகண்ட் லெசன் பார்க்கலாமா? பாருங்கள், செகண்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மாசில்லாத உலகம் படைப்போம். மாசே இல்லாத உலகம் படைப்போம் அப்படின்ற லெசன் நம்ம பார்த்தோம் தானே? அதுலேருந்து கீழே கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணலாமா? பாருங்க, சரியானதை டிக் செய்வேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே இரண்டு இரண்டு படங்கள் ஒரே மாதிரியாக கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இங்கே பாருங்க, முதல் படத்தை பாருங்க. அந்த வீட்டிலேருந்து வரக்கூடிய அந்த கழிவு நீர் வந்து டைரெக்டாக ஆறில் கிடக்குது. ஆனால் இங்கே பாருங்க, ரெண்டாவது படத்தில் இங்கே சுத்திகரிக்கப்பட்டு இங்கே ஒரு தொட்டி மாதிரி அமைச்சு அந்த தொட்டியில் சுத்திகரிக்கப்பட்டு இங்கே ஆறில் கலக்குது. ஸோ எது சரியானது? இதுதான். டைரெக்டாக ஆறில் கலந்தால் ஆறும் நீர் மாசுபாடு ஏற்படும். இது வந்து சரியானது. அப்போ இதுதான் நம்ம டிக் பண்ணணும். அடுத்து ரெண்டாவது படத்தை பாருங்க. ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து இங்கே பச்சை கலர் குப்பை தொட்டி இருக்குது, இங்கே சிவப்பு கலர் குப்பை தொட்டி இருக்குது. நம்ம பச்சை கலர் குப்பை தொட்டியில் என்ன பொருளை போடுவோம்? மக்கக்கூடிய குப்பைகளை வந்து இங்கே போடுவோம். இங்கே சிவப்பு கலர் குப்பை தொட்டியில் மக்காத பொருட்கள் எல்லாம் இங்கே போடுவோம். ஆனால் அந்த பையன் ரெண்டையுமே ஒரே தொட்டியில் போடுறான் பாருங்க. வாழைப்பழ தோலும் வச்சுருக்கான், கையில் உடஞ்சி போனால் பாட்டிலும் வச்சுருக்கான், பிளாஸ்டிக் பாட்டிலாக வச்சுருக்கான். அது ரெண்டையுமே ஒரே தொட்டியில் போடுறான். அப்போ இந்த செயல் வந்து தவறானது. இங்கே பாருங்கள், இந்த பொண்ணு தனித்தனியாக போடுது, வாழைப்பழத்தோலை மட்டும்தான் இங்கே போடுது, மற்ற குப்பையை இதில் போடுது. அப்போ இதுதான் சரியான செயல். அடுத்து பாருங்க, இந்த இரண்டு படங்கள்லையும் இந்த இவர் என்ன பண்ணுறாரு? காட்டையே அழிக்கிறாரு. அழிச்சா அப்போ அந்த இடம் பாருங்க ஃபுல்லாக வெற்றிடமாக ஆயிடுச்சு, எல்லா காடுகளையும் அழிச்ச பிறகு. இங்கே இந்த படத்தில் இவர் காட்டை அழிச்சாலும் இந்த குட்டி பையன் என்ன பண்ணுறான்? மரங்களை வளர்த்துட்டு வர்றான். இங்கே பாருங்க மரங்கள். அப்போ பின்னாடி காட்டை அழிச்சாலும் அடுத்து ஒரு புதுசாக அந்த இடத்துக்கு ஒரு மரம் வந்து வளர்ந்து பெரிய மரமாக ஆயிடுது. அப்போ அந்த மரம் மூலயமா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். அப்போ இதுதான் சரியான செயல். சரிங்களா? விறகுக்காக காட்டில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டுறாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக இன்னொரு மரத்தை நம்ம என்ன செய்யணும்? நட்டு வச்சு வளர்க்கணும். அடுத்து பாருங்க, படிப்பேன் எது எந்த விழா விடையை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. பாருங்க, வளவன் முகிலனை விட வேகமாக ஓடினான். இப்போ வேகமாக ஓடினான்னா அது விளையாட்டு விழா. அடுத்து அகிலா தன் பள்ளியின் ஆண்டு அறிக்கையை படித்தார். ஆண்டு அறிக்கைனா அது ஆண்டு விழாவாக தான் இருக்கும். அடுத்து குழந்தைகள் தாங்கள் வடிவமைத்த இயந்திர மனிதனை காட்சிப்படுத்தினர். இப்போ இயந்திர மனிதன் எங்கே காட்சிப்படுத்துவாங்க? அறிவியல் திருவிழாவில் தானே. அறிவியல் எக்ஸிபிஷன், சயின்ஸ் எக்ஸிபிஷன்லாம் போட்டாங்கன்னா நம்ம நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் செஞ்சுட்டு போய் காட்சிப்படுத்துவோமா? அதுதான். அடுத்து பாருங்க, அழைப்பிதழை படிப்பேன் விடை அளிப்பேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இங்கே ஒரு அழைப்பிதழ், அதாவது அறிவியல் திருவிழா அழைப்பிதழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழை அழைப்பிதழ் கொடுத்துருக்காங்க. அதில் திரவக்கழிவு திடக்கழிவு அதோட மேலாண்மை எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, அழைப்பிதழ் எதை பற்றியது? இந்த அழைப்பிதழ் கழிவு மேலாண்மையை பற்றியது. அடுத்து இவ்விழாவில் கலந்து கொள்வதன் மூலம் நாம் எதை அறிந்து கொள்ளலாம்? எதை அறிந்து கொள்ளலாம்? காய்கறி கழிவுகளை பாதுகாப்பாக அகற்றலாம் என்பதை அறிந்து கொள்ளலாம். அடுத்து பாருங்க, எந்த கழிவுகளை மேலாண்மை செய்ய கற்றுத்தரப்படும்? திடக்கழிவு, திரவ கழிவு. திடக்கழிவுகளை எவ்வாறு மேலாண்மை செய்யலாம், திரவ கழிவுகளை எவ்வாறு மேலாண்மை செய்யலாம் அப்படின்றத இதன் மூலமா நம்ம கத்துக்கலாம். அடுத்து பாருங்க, மாறன் மாலை நான்கு மணிக்கு அறிவியல் திருவிழாவிற்கு செல்ல திட்டமிட்டான். அவனது திட்டம் சரியானதா? உமது கருத்தை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா அறிவியல் திருவிழா நடைபெறக்கூடிய நேரம் என்னது? காலை பத்து மணி முப்ப பத்து முப்பது முதல் மாலை சாரி மதியம் பன்னிரெண்டு மணி வரை. ஆனா இவன் வந்து எப்போ எத்தனை மணிக்கு போறான்? நான்கு மணிக்கு, மாலை நான்கு மணிக்கு போகலான்னு பிளான் பண்றான். அது தவறு தானே? அதான் மாறனின் திட்டம் தவறானது. ஏனெனில் அறிவியல் திருவிழா காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை மட்டுமே, மாலை நான்கு மணிக்கு முடிந்துவிடும் அப்படின்னு நம்ம சொல்லி எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் உரிய விடையை இணைப்பேன். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஏன் தேவையற்ற நெகிழி புட்டிகளை சேகரிக்கிறாய்? இப்போ இந்த பாப்பா நெகிழி புட்டிகளையெல்லாம் சேகரிக்குது. ஏன்னு கேட்குறாங்க. எதனால் அப்படின்னா, இதை கொண்டு அழகான பூந்தொட்டிகள் செய்வேன். நெகிழியை வச்சு பூந்தொட்டிகள்ல அழகழகாக செய்யலாம்ல, அதனால. அடுத்து பாருங்க, இந்த இலையை குப்பை தொட்டியில் போடாமல் ஏன் இங்கே போடுகிறாய்? இந்த பையன் கேட்குறான், ஏன் இங்கே போடுற இந்த இலைகள்லாம், இதெல்லாம் காஞ்சு போன இலைகள் குப்பை தொட்டியில் போடலாம்ல அப்படின்ட்டு. அதுக்கு இந்த குழந்தை என்ன ஆன்சர் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலைகளை மக்க செய்து செடிகளுக்கு உரமாக்க போகிறேன். நம்ம இலைகள் காஞ்சு போன இலைகள்லாம் ஒரு குழியில இட்டு மக்க செய்து அதை திரும்ப செடிகளுக்கு உரமாக நம்ம பயன்படுத்தலாம். அப்போ அது வீணாகாது. ஓகே, அடுத்து பாருங்களேன், பார்த்தாயா என்னுடைய ஓர் அலைபேசிக்கு இரண்டு மின்னேற்றிகள் வைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. எதுக்கு ஒரு அலைபேசிக்கு இரண்டு மின்னேற்றி, ஒரே மின்னேற்றி போதுமே? அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணலாம்? இதனால் மின்னணு கழிவுகள் தான் அதிகமாகும், ஒரு மின்னேற்றியே போதுமானது. இப்போ நிறைய மின்னேற்றி ஒருத்தர் வச்சிருக்காங்கன்னா அதனால மின்னணு கழிவுகள் தான் அதிகமாகும், அதனால் நம்ம சுற்றுச்சூழலுக்கு மாசுபாடு ஏற்படும். அடுத்து பாருங்க, ஏன் நடந்து செல்கிறாய், அப்பாவுடன் வண்டியில் செல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கேட்குறா. அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணியிருக்காங்க? நடந்து செல்லும் தொலைவில் தான் கடை உள்ளது, வண்டியில் சென்று எரிபொருளை வீணாக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஆன்சர் பண்றான். நம்மளாம் இப்போ என்ன பண்றோம், பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகளுக்கு கூட ஏன்னா வண்டி எடுத்துட்டு போறோம்ல, அது தவறான செயல். பக்கத்துலலாம் இருந்துச்சு அப்படின்னா நடந்து போகலாம், கொஞ்சம் தூரமா இருந்துச்சுன்னா நம்ம வண்டியில போறது சரியானது. அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? எந்த மாவட்டத்தில் அறிவியல் திருவிழா நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டா அரியலூர். அடுத்து ஒரு நிறுத்தற்குறியின் பெயர் இப்பக்கத்தில் உள்ளது, அது எது அப்படின்னா உணர்ச்சி குறி. நம்ம புத்தகத்துல இருந்து தான் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம், சரிங்களா? அடுத்து மின்னணு கழிவு உருவம் கூறிய முழக்கத்தொடரை எழுதுக. என்ன தொடர் சொல்லுச்சு? மாசில்லாத உலகம் படைப்போம், மகிழ்வான வாழ்வு பெறுவோம் அப்படின்றது தான் சொல்லுச்சு. அடுத்து பாருங்க, மின்னணு கழிவு உருவத்தின் பாகங்கள் எதனால் செய்யப்பட்டு இருந்தன? எதனால்? மின்னணு கழிவுகளால் செய்யப்பட்டு தான் இருந்தது. மார்பு பகுதி மடி கணினியாலும் தோள்பட்டை ஒளிபெருக்கியாலும் ஆனது.
அடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, கண்டுபிடிப்பேன் வண்ணம் இடுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டு வண்ணம் இடணும். அனிதாவின் வீடு பச்சை வண்ணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அனிதாவின் வீடு நம்ம பச்சை வண்ணம் அடிச்சிட்டோமா? அடுத்து அனிதாவின் வீடு நீல வண்ணம், அனிதாவின் பள்ளி நீல வண்ணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கு நீல வண்ணம் அடிச்சாச்சு. சாலைகள்லாம் கருப்பு வண்ணம். அருணின் வீடு மஞ்சள் வண்ணம். அருண் வீடு எங்கே? இங்கே மஞ்சள் கலரில் அடிச்சிருப்போமா? அருணின் வீடு மஞ்சள் வண்ணம். அடுத்து கயலின் வீடு சிவப்பு வண்ணம் இங்கே அடிச்சிருக்கோமா? இங்கே கொடுத்துருக்கிற படங்கள்ல இருக்க மாதிரி நீங்களும் கலர் பண்ணி பாருங்க. அடுத்த பூங்காவில் இருந்து கயலின் வீட்டிற்கு வரும் வழியில் என்னென்ன உள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பரின் வீடு, அனிதாவின் வீடு, அனிதாவின் பள்ளி இதெல்லாம் இருக்குது. அடுத்து அருணின் வீடு பூங்காவிற்கு எந்த திசையில் உள்ளது அப்படின்னா அருணின் வீடு பூங்காவிற்கு மேற்கு திசையில் உள்ளது. பாருங்க, அருண் வீடு எங்கே இருக்கு? இங்கே இருக்கா? பூங்காவோட பூங்கா எங்கே இருக்குன்னு பாருங்க. பூங்காவுக்கு மேற்கு திசையில் தான் அருணோட வீடு இருக்குது. இங்கே தான் பூங்கா இருக்குது, அதோட மேற்கு திசையில். அடுத்து பாருங்க, உற்று நோக்குவேன் விடையளிப்பேன். இங்கே வைகை நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அதில் சில படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. மருத்துவமனை, நூலகம், தேநீர் கடை, கபிலனின் வீடு, அன்வர் வீடு அப்படின்னு சொல்லி சில இடங்களோட பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து கீழே கேள்வி கேட்டிருக்காங்க. தேநீர் கடை அமைந்துள்ள தெரு எது அப்படின்னு சொல்லிட்டு அது என்னதுன்னா தென்றல் தெரு. அப்புறம் பள்ளியை குறிக்கும் குறியீடு, பள்ளினாலே நமக்கு இந்த குறியீடு தானே போடுவாங்க. அடுத்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய குறியீடு எதை குறிக்கும் அப்படின்னா எரிபொருள் நிலையம். நம்ம பெட்ரோல் பங்க்கெல்லாம் போனோம்னா இந்த குறியீடு இருக்கும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து கயல் வீட்டிலிருந்து கபிலன் வீட்டிற்கு செல்ல எவ்வாறு வழிகாட்டுவாய்? கயல் வீட்டிலிருந்து மல்லிகை தெரு வழியாக பள்ளிக்கு எதிர்புறம் கபிலனின் வீடு உள்ளது. நம்ம ஒரு அட்ரஸ் சொல்லணும்னா எப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தெரியும் தானே, அதுதான் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, குறிப்புகளை படிப்பேன் விரை வரைவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி கீழே படங்களை வரையணும். என்ன மாதிரி குறிப்புகள் கொடுத்துருக்காங்க? என் வீட்டிற்கு இடதுபுறம் மரம் இருக்கும். இப்போ என் வீடு இதுதான் என் வீடுனா அதற்கு இடதுபுறம்னா அதுக்கு இடதுபுறம் மரம் இருக்கும், இருக்கா? அடுத்து என் வீட்டிற்கு வலதுபுறம் குளம் இருக்கும். இங்கே வலதுபுறம், இங்கே குளம் வரைஞ்சிருக்கோமா, இதுதான் குளம். அடுத்து என் வீட்டிற்கு பின்புறம் குகை இருக்கும். இங்கே பாருங்க, என் வீட்டிற்கு பின்புறம், என்னது வீடுனா இதுக்கு பின்புறம் இது, இப்போ குகை இருக்கா, அதுதான். அடுத்து இடதுபுற சாலையின் முடிவில் மலை இருக்கும். இப்போ இடதுபுறம்னா இந்த சைடு தானே சொன்னோம், இந்த சாலையோட முடிவில் மலை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வலதுபுற சாலையின் முடிவில் பாறை இருக்கும். இந்த சாலையோட முடிவில் என்ன இருக்கு? பாறை இருக்கு. முன்புற சாலை பக்கத்து ஊருக்கு செல்கிறது. இந்த முன்புற சாலை வந்து அடுத்த ஊருக்கு செல்றது. அந்த மாதிரி நம்ம படங்களை இங்கே வரையணும். அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இந்த சொற்கள்லாம் விரைவாக படிச்சுட்டு அதுக்குண்டான நேரத்தை இங்கே குறித்து வைக்கணும். அதே மாதிரி தான் இந்த பத்தியையும் நீங்கள் எவ்வளோ நேரத்தில் படித்து முடிச்சிருக்கீங்களோ அதை வந்து இங்கே குறித்து வைக்கணும். ஆனால் நான்கு முறை படி, ஒரு முறை படிக்கும் போது உங்களுக்கு நேரம் வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளும். ஆனால் பல முறை அதே பத்தியை படிக்கும் போது அது நேரம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த நேரத்தை தான் நீங்கள் படித்து அந்த நேரத்தை இங்கே குறித்து வைத்து கொள்ளுங்கள். அடுத்து ஒளிப்பேன் அறிவேன். இது என்னதுன்னா ஒற்றை கொம்பு, இது இரட்டை கொம்பு. அதை வச்சு கீழே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, செங்கலின் மீது சேவல். இப்போ சே என்பது குறில், சே என்பது நெடில் எழுத்து, அதை வைத்து தான் பாருங்க, செங்கலின் மீது சேவல் நின்றது. அடுத்து தென்னை மரத்திலிருந்து தேங்காய் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டை பெட்டியில் பேரிக்காய்கள் இருந்தன அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? படிப்பேன் மின்னுவேன் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பேன் இணைத்து படிப்பேன். ஒரு எழுத்தை தனித்தனியாக ஃபஸ்ட்டு படிக்கணும். அடுத்து இரண்டு ரெண்டு எழுத்துக்களாக நீங்கள் இணைத்து படிக்க பழகிக்கிறணும். அதே மாதிரி அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன். இந்த அட்டவணையில் என்னென்ன வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் படிச்சுக்கிறணும். அதிலிருந்து உனக்கு பிடித்த சொற்கள், உன் நண்பர்களுக்கு பிடித்த சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதணும். நான் எனக்கு பிடித்த சொற்களை நான் எழுதியிருக்கேன். அப்புறம் என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டு அவங்களுக்கு பிடித்த சொற்களை நான் இங்கே எழுதியிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி தான் எழுதணும். அடுத்து படிப்பேன் மகிழ்வேன். இதில் யாரை பற்றிலாம் கொடுத்துருக்காங்க? அரசர், ஆதிரன், உழவர், நீச்சல். இதை படித்து எப்படிலாம் வா வார்த்தைகளை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி படிப்பேன் சிறகடிப்பேன்னு சொல்லி ஒரு பாடலை இங்கே கொடுத்துருக்காங்க, அதை படித்து பழகிக்கோங்க. அடுத்து பாருங்கள், நானே செய்வேன் கொடுத்துருக்காங்களா? இங்கே விடைக்கேற்ற வினா தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி? மாலையில் கமலா பந்து விளையாடினாள் அப்படின்னு பதில் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி ஆன்சர் கொஸ்டின் கேட்கலான்னா, கமலா எப்பொழுது பந்து விளையாடினாள் கேட்கலாமா? அப்போ இதுதான் இதுக்குண்டான சரியான விடை. அடுத்து பாருங்க, பாணர் அரண்மனைக்கு செல்லும் வழியில் கடந்து சென்ற இடங்களை கண்டுபிடிக்க. இங்கே ஒரு வரைபடம் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாணர் வந்து அரண்மனைக்கு போகணும். அதுலேருந்து எப்படி போவார்? முத ஆறு, காடு, அப்புறம் அரண்மனை. அப்போ ஆறு காட்டை கடந்து சென்றார். அதுதான் இதுக்குண்டான ஆன்சர். அடுத்து படத்தில் உள்ள மின்னணு சாதனங்களின் பெயர்களை கண்டறிக. இதில் மொதல் மின்னணு சாதனங்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து இதுக்குண்டான பெயர் என்னன்னு பார்க்கலாம். இது மின்னணு சாதனம் தான். சைக்கிள் மின்னணு சாதனங்களில் வருமா? வராது. இங்கே கம்ப்யூட்டர் வரும், இங்கே கைபேசி வரும். அதான் பாருங்க, மடிக்கணினி, அலைபேசி, கணினி, இது மூணுமே மின்னணு சாதனங்கள் தான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? படத்திற்குரிய சரியான தொடரை கண்டறிக. இங்கே இந்த கு இந்த குப்பை தொட்டில் என்ன இருக்குது? மின்னணு கழிவுகள்லாம் இருக்கா? அப்போ அதுக்குண்டான சரியான தொடர் எதுனா மின்னணு கழிவுகளை மறுசுழற்சி செய்ய வேண்டும். மறுசுழற்சி செஞ்சு நம்ம பயன்படுத்தலாமா? இப்போ மின்னணு கழிவுகளை மறுசுழற்சி செய்ய வேண்டும், அதுதான் சரியான ஆன்சர். அடுத்து மக்காத குப்பைகள், தொழிற்சாலை புகை, சாயக்கழிவுகள், நெகிழிகள் இவை போன்று மாசு ஏற்படுத்தும் மற்றொரு பொருள் எது? இதில் பாருங்க, மாசு ஏற்படுத்தக்கூடிய மற்றொரு பொருள் மின்னணு கழிவுகள். அடுத்து பாருங்க, படத்தை பார்த்து தொடர்கள் எழுதுக. இங்கே பாருங்க, இந்த படத்தில் வானவில், பட்டர்ஃப்ளை, யானை இருக்குது, சிறுவன் சிறுமியெல்லாம் மேலே உட்காந்துருக்காங்க. அதை பார்த்து நம்ம தொடர்கள் எழுதணும். பாருங்க, நான் எப்படி எழுதியிருக்கேன்னா, ஏழு வண்ண வானவில் வானில் அழகாக தோன்றி இருக்கிறது. அது அழகா இருக்கா? அடுத்து இரண்டு குட்டி யானையின் மீது சிறுமிகள் சவாரி செய்கின்றன. ரெண்டு குட்டி யானையின் மீது சிறுமிகள்லாம் சவாரி செய்கின்றனவா? அந்த மாதிரி நான் தொடர் எழுதுறேன். நீங்க உங்களுக்கு தோன்றதை அந்த தொடர்களை இங்கே எழுதணும். அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கணும். என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க? மின்னணு கழிவுகளால் பாதிக்கப்படுவது எது? மின்னணு கழிவுகளால் நிலம் பாதிக்கப்படுது, நீர் பாதிக்கப்படுது, காற்று பாதிக்கப்படுது, மூன்றுமே பாதிக்கப்படுது. அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்து மின்னணு கழிவுகள் அல்லாதது எது அப்படின்னா சிதைந்த மண் பொம்மை. அழகு என்ற பொருள் தரும் சொல்லை எடுத்து எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அழகு அப்படின்னா என்ன மாதிரி, அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய சொற்கள் என்னது இங்கே கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. பெருநகரங்களில் உள்ள ஆறுகளிலும் மின்னணு கழிவுகள் அதிக அளவில் கொட்டப்படுகின்றன. மின்னணு கழிவுகளை எரிப்பதால் காற்று மண்டலம் பாதிக்கப்படுகிறது. மின்னணு கழிவுகளால் நிலத்தடி நீர் மிகவும் பாதிப்படைகிறது. மின்னணு கழிவுகள் மக்கும் தன்மையற்ற திட கழிவுகளாக உள்ளதால் சுற்றுச்சூழலின் தன்மையையும் எழிலையும் சீரழிக்கின்றன. அப்போ அழகு என்ற சொல் பொருள் என்ற சொல் வந்து தரக்கூடிய பொருள் எதுனா எழில். எழில்னாலும் அழகுனாலும் ஒன்று தான். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன எழுதலாம்? எழில் சொல்லி எழுதலாமா? எழுதுங்க. ஏ லி இல், எழில். அடுத்து பாருங்க, உனது வீட்டில் உள்ள பயனற்ற உடைந்த தொலைக்காட்சி இயக்கியை என்ன செய்வாய்? நம்ம வீட்டில் இதில் ரிமோட்லாம் இருக்குல்ல, அதை நம்ம என்ன செய்வோம்? மறுசுழற்சிக்கு உட்படுத்துவேன்னு சொல்கிறோம். நீங்கள் என்ன செய்வீங்களோ அதை நீங்கள் எழுதுங்க. அடுத்து பாருங்க, ஐ செய்யலாமே அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. நானும் எனது குடும்பமும்னு சொல்லிட்டு இந்த பையன், இந்த சிறுவன் வந்து அவனோட குடும்பம், அவனை பற்றியும் அவனது குடும்பத்தை பற்றியும் எழுதியிருக்கான். அதே மாதிரி நீங்கள் இங்கே உங்களுடைய புகைப்படத்தை இங்கே ஒட்டிட்டு உங்களோட குடும்பத்தில் ஒவ்வொருவரும் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த விஷயங்களை இங்கே எழுதணும். பாருங்க, நான் ஓவியம் வரைவதில் ஆர்வம் கொண்டிருக்கிறேன். என் அண்ணன் புத்தகங்களை படிப்பதில் ஆர்வம் கொண்டிருக்கிறான். பெற்றோர் எங்கள் வளர்ச்சியில் ஆர்வம் கொண்டிருக்கின்றனர். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் எதில் ஆர்வம் கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதணும். அடுத்து பாருங்க, எண்களுக்கு ஏற்ப எழுத்துக்களை கொண்டு தொடர்களை உருவாக்க நிலவனுக்கு உதவுங்களேன்னு சொல்லி கொடுத்து கேட்டிருக்காங்களா? அதில் பாருங்க, ஓரு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்தீங்க கொடுத்துருந்தாங்கன்னா அதில் ஓர் எழுத்து தான் இடம்பெறணும். இரண்டுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா இரண்டு எழுத்து, மூன்றுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா மூன்று எழுத்து, நான்குன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நான்கு எழுத்து. அந்த மாதிரி நம்மளே எழுதலாமா? பாருங்க, ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால தை. அடுத்து பாருங்க, நீ பேசு, அப்புறம் கை மேல், மேல் வந்து ரெண்டு எழுத்து, பணம் மூன்று எழுத்து. அடுத்து பூ மாலை போட்ட ஆண்டாள், பூ என்பது ஓர் எழுத்து, மாலை என்பது இரண்டு எழுத்து, போட்ட என்பது மூன்று எழுத்து, ஆண்டாள் என்பது நான்கு எழுத்து. இந்த மாதிரி நம்ம உருவாக்கி எழுதணும். அடுத்து பாருங்க, எனது ஓய்வு நேரம். ஓய்வு நேரத்தை நீங்கள் எப்படிலாம் பயன்படுத்துவீங்க? நான் எப்படிலாம் பயன்படுத்துவேன்னா, பெற்றோருக்கு உதவுவேன், நண்பர்களுடன் விளையாடுவேன், புத்தகங்கள் படிப்பேன், வீட்டை தூய்மை செய்வேன். அதே மாதிரி நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்துவீங்கன்றதை நீங்கள் இங்கே எழுதணும். அதுக்கடுத்து பாருங்கள், உன் வீட்டில் ஓய்வே இல்லாமல் இருப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? நான் வந்து கடிகாரம் பற்றி எழுதியிருக்கேன். என் வீட்டில் ஓய்வே இல்லாமல் இருப்பது. குளிர் சாதன பெட்டி கூட ஓய்வே இல்லாமல் இயங்கக்கூடியது தான். அதை பற்றியும் நம்ம எழுதலாம். இப்போ என் வீட்டில் ஓய்வே இல்லாமல் இருப்பது கடிகாரம் மட்டுமே. நான் காலையில் கண் விழிப்பதற்கு உதவியாக குறித்த நேரத்தில் சத்தமிடும். அதனால் என் அன்றாட பணிகளை உரிய நேரத்தில் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி சில வரிகள் எழுதியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களில் எது ஓய்வே இல்லாமல் இயங்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நீங்கள் எழுதணும். ஓகே குழந்தைங்களா, இன்றைக்கி நம்ம வகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னா fourth standard Tamil work புக்கில் இருக்கக்கூடிய இரண்டாவது பாடத்தோட ஆன்சர்ஸ் தான் பார்த்தோம். இன்னொரு கிளாஸில் தேர்ட் லெசனோட ஆன்சர்ஸை பார்க்கலாம். Okay, thank you.